விஜயகாந்த் இறப்பிற்கு வடிவேலு போகலை அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கான விஷயம். ஏன் வந்து வடிவேலு போக மாட்டேங்கிறாரு, விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரித்ததில் ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிது. அது வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். வடிவேலு வீடு வந்து சாலிகிராமத்தில் இருக்குது. சாலிகிராமத்து வடிவேலு வீட்டுக்கு எதிரில் ஒருத்தர் இறந்துடுறாரு, டெத் ஆகிட்டார். அவர் வந்து விஜயகாந்துக்கு வேண்டப்பட்டவர், சரிங்களா? அவர் வந்து வக்கீல். இப்போது அவரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வண்டியில் போயிருக்காங்க, சரிங்களா? டூ வீலர், காரில் இந்த மாதிரி போயிருக்காங்க. போயிட்டு வடிவேலு வீட்டுக்கு எதிரில் இந்த வாகனங்களை வந்து நிறுத்தியிருக்காங்க. விஜயகாந்துக்கு வேண்டப்பட்டவங்க இவங்கெல்லாம், சரிங்களா? நிறுத்தினதுனால எதிரியாக இருந்தால் கூட அன்றைக்கி திட்ட மாட்டாங்க. ஏன்னா இளவு வீடு, இறந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது சாவுலெல்லாம் யாரும் திட்ட மாட்டாங்க. ஒரு வண்டி போட்டால் அவங்க வந்து இங்கே இருக்க போகிறதில்ல, இலவு பார்த்துட்டு போயிடுவாங்க, சாவை பார்த்துட்டு போயிட்டாங்க, அந்த மனுஷனை அடக்கம் பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க, அப்படி தான். ஆனால் வந்து வடிவேலு என்ன பண்ணியிருக்காரு, உடனே வீட்டிலேருந்து வெளியே வந்து வண்டி யாருதுடா இதெல்லாம், எதுக்குங்க நிறுத்தியிருக்கீங்க, வண்டியெல்லாம் முதல்ல எடுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னதும் அங்கே கூட போனவங்க, ஐயா நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டார், அதனால் வண்டியை நிப்பாட்டியிருக்கோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் இங்கேயே இருக்க போகிறதில்ல, நாங்கள் வந்து பார்த்துட்டு அவர் வந்து அடக்கம் பண்ணிவிட்டு நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மனுஷன் சரிப்பா அப்படின்னு ஒரு பெருந்தன்மையாக போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு விஜயகாந்துக்கு வேண்டப்பட்டவர் அப்படின்னு சொன்னதுனால எப்படா நீங்கள் வண்டி நிறுத்தலாம், வண்டியெல்லாம் எடுங்கடா அப்படின்ட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டினாராமா அப்படின்ட்டு விஜயகாந்த் கூட நடித்த நடிகர் தியாகு அவர்கள் சொல்லியிருக்கார். வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டினதுனால இந்த விஷயம் வந்து விஜயகாந்த் காதுக்கு போயிருக்கு. விஜயகாந்த் வந்து வடிவேலை விசாரிச்சிருக்காரு, என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறியாம்மா, ஒரு இளவுக்கு வந்தவங்க வந்து உங்கள் வீட்டு பின்னாடி வண்டி நிறுத்துனது தப்பாடா அப்படின்ட்டு விஜயகாந்த் வந்து வடிவேலை கேட்டிருக்காரு. உடனே இந்த விஷயத்தை என்ன பண்ணியிருக்காரு வடிவேலு, நேராக தூக்கின்னு போயிட்டு அன்றைய முதலமைச்சராக இருந்த மதிப்பிற்குரிய ஐயா கருணாநிதி கிட்ட சொல்லியிருக்காரு. கருணாநிதி கிட்ட சொன்னதும் அன்றைய காலகட்டம் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை வளர்த்துட்டு வராரு கட்சி தொடங்கி. அப்படி இருக்கின்ற நேரத்தில் வடிவேலு போயிட்டு திமுக பக்கம் சாஞ்சிட்டார். திமுக பக்கம் இருந்தார் வடிவேலு. அப்போ என்ன பண்ணிடுவார், கலைஞர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சின்ன பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக வெடித்து அது 1க்கு 2 ஆகி உதைக்கு 3 ஆகி இன்றைக்கி வந்து ஒரு மனுஷன் சாவுக்கு வரமாட்டேங்கிறார் வடிவேலு. இதில் வந்து அரசியல் காரணம் முக்கியமாக இருக்குது, அரசியல் இருக்குது. இவர் வந்து அன்றைக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த எலெக்ஷனில் விஜயகாந்தும் நின்னார், கருணாநிதி நின்னார். சரிங்களா? ரெண்டு பேருமே ஜெயிக்கல, ஆனால் சண்டை போட்டுக்கிறாங்க. விஜயகாந்தும் வடிவேலும் சண்டை போட்டுக்கிறாங்க. விஜயகாந்த் வந்து ஒரு கட்சி தலைவராக இருந்தார், தேமுதிகவில் கட்சி தலைவர். ஆனால் வடிவேலு வந்து அடுத்தவங்க கட்சியில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணார் திமுகவுக்கு. என்ன ஒரு விஷயம்னா, விஜயகாந்தும் ஜெயிக்கல, திமுகவும் ஜெயிக்கல. ஜெயித்தவங்க அம்மா ஜெயலலிதா தான் ஜெயித்தாங்க. அந்த ஜெயிக்காத கட்சிக்கு தான் சண்டை. அதான் சொல்கிறாங்களே ஊரில், வெடிக்காத பட்டாசை வாங்கி வச்சுக்கிட்டு எத்தனை வாட்டிடா பற்ற வைக்கிறது அப்படின்ற மாதிரி. அப்புறம் வேறு விஜய் கூட ஒரு படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவார், வெடிக்காத துப்பாக்கி எதுக்குடா வெடுக்கு வெடுக்குன்னு எடுக்கிற அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இவங்க கதை, வடிவேலையா கதை. அரசியலுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு, அரசியல், இதுலேயும் அரசியல், சாவில் கூட அரசியல் பண்ணுறாங்க பாருங்கள் அப்படின்றது ஐயா விஜயகாந்த் அவருடைய சாவு நமக்கு வந்து முன்னுதாரணமாக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க, வடிவேலு போகலாம் என்னடா கேப்டன் எழுந்து வந்துட போகிறாரா வடிவேலு போனேன் அப்படின்றாங்க. அது இல்லைங்க, அது இல்லை விஷயம். இன்னைக்கு வந்து பல படத்தில் விஜயகாந்த் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு வடிவேலு. சரிங்களா? விஜயகாந்த் வந்து வடிவேலுடைய முன்னேற்றத்திற்கு அணு அளவேனும் நிச்சயமாக உதவியிருப்பார் அப்படின்னு சொல்லும்போது அவர் சாவுக்கே நீங்கள் போகலன்னா யாருடைய சாவுக்கு நீங்கள் போக போகிறீங்க? அதுதான் நான் கேட்குற கேள்வி. உதவுனவன் சாவுக்கே போகாத, நீங்கள் ஒன்றுமே உதவாதவன் சாவுக்கு நீங்கள் போவீங்களா? போகிறதுல என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்றதான் நான் கேட்க வேண்டிய கேள்வி. சரி, எப்படி இருந்தாலும் கேப்டன் நல்ல மனுஷன், இறந்துட்டார். வடிவேலையா போனால் என்ன, போகலாம் என்ன, எனக்கு என்ன? எனக்கு தெரிஞ்ச என்ன அப்படின்னா, எதிரியாக இருந்தால் கூட, நம்மளுடைய எதிரியாக இருந்தால் கூட அவனுடைய சாவுக்கு போயிடணும். ஏன்னா அவனை நம்ம திரும்ப பார்க்க முடியாது. ஆனால் வடிவேலையா அதை செய்யலை. எதிரியாகவே இருக்கட்டும், விஜயகாந்த் வந்து வடிவேலுக்கு எதிரினே வச்சுக்கிங்களேன். ஆனால் அவர் வந்து சாவுக்கு போயிருக்கணும், ஆனால் அவர் செய்யலை. அது மட்டும் செஞ்சிருந்தால் நிச்சயமாக வடிவேலு அவர்களை பாராட்டி இருக்கலாம், வாழ்த்தி இருக்கலாம். ஆனால் ஒரு சக கேப்டன் விஜயகாந்த் அவருடைய சாவுக்கு அவர் போகலைன்னா நிச்சயமாக மனுஷன் மட்டும் இல்லை, கடவுளே மன்னிக்க மாட்டார்.
நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.